TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.
உங்கள் இல்லத்திற்கும் இல்ல சுப நிகழ்ச்சிகளுக்கும் மேலும் சுவை கூட்ட யாழி அப்பளம். தரம், சுவை, சரியான விலையில் கிடைக்கும் யாழி அப்பளத்தை வாங்கி பயன்படுத்துங்கள். மாவட்டம் தோறும் விநியோகஸ்தர்கள் வரவேற்கப்படுகிறார்கள். மேலும் விவரங்களுக்கு ஒன்பது ஏழு எட்டு ஒன்பது இரண்டு ஐந்து ஒன்று ஒன்று இரண்டு ஐந்து.
இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் விஜயின் தவெக தனித்து போட்டியிட்டால் அவர்கள் ஆட்சி அமைப்பார்கள் என்று பிரசாந்த் கிஷோர் கூறியிருப்பது முதலில் அனைவருக்குமே பேரதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அனைவருக்கும் என்பதை விட தாவேக்காவிலேயே பேரதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. இப்படிப்பட்ட நிலையில் பிரசாந்த் கிஷோர் கூறுவது என்ன விளைவுகளை ஏற்படுத்தும்? அதற்கு அவர் சொல்வதைப் போல விஜய் தனித்து நின்றால் இங்கே வெற்றி பெறுவதற்கு சாத்தியம் இருக்கிறதா என்பது குறித்து தான் இந்த காணொலியில் நாம் பார்க்க போகிறோம்.
TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.
பொதுவாகவே நீங்கள் கடந்த பதினைந்து ஆண்டுகளாகவே சீமான் மீதும் நாம் தமிழர் கட்சி மீதும் தொடர்ந்து நீங்கள் அவர்களை பொறுத்தவரையிலும் குறிப்பாக சீமான் அவர்கள் பொய் பேசுகிறார், மேதகு தலைவரை போய் சந்திக்கவில்லை, அதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா பெண்கள் தொடர்பான அவர் வந்து செயல்களில் அவரது செயல் தவறானது, பிழையானது என்பது போன்ற ஒரு பிம்பத்தை அவர் மீது கட்டமைப்பதற்காக தொடர்ந்து முயற்சித்துக் கொண்டே இருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. காரணம் என்னவென்றால் மிக எளிதான ஒரு காரணம்தான். இதுவரையிலும் தமிழ்நாட்டில் உருவாக்கப்பட்ட தொடங்கப்பட்ட எல்லா கட்சிகளுமே ஒரு கட்டத்தில் திமுக அல்லது அதிமுக ஆகிய இரண்டு கூடாரங்களுக்குள் சென்று புகுந்து கொள்ளும், அல்லது அவர்கள் அவ்வாறு புகுந்து கொள்வதற்கு அந்த திராவிட கட்சிகளே மிகப்பெரிய அழுத்தங்களை, புற அழுத்தங்களை கொடுக்கும். எடுத்துக்காட்டாக நீங்கள் வந்து பாட்டாளி மக்கள் கட்சியாகட்டும், விடுதலை சிறுத்தைகளாகட்டும், ம மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகமாகட்டும், தேமுதிக என்று சொல்லக்கூடிய தேசிய முற்போக்கு திராவிட கழகமாகட்டும், இவை அனைத்துமே அவ்வளவு இந்திய அளவில் இருக்கக்கூடிய தேசிய கட்சிகளான காங்கிரசும் கம்யூனிஸ்ட் கட்சிகள் இரண்டுமே இறுதியில் அவர்கள் போய் அடைக்கலம் தேடிய இடம் திராவிட கட்சிகளாக, குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகமாகத்தான் இருந்திருக்கின்றன. இவை எவையுமே தனித்து நின்று பேரம் பேசக்கூடிய தகுதியோ ஆற்றலோ அல்லது பெரும் சக்தியோ இவர்களிடம் இருப்பதில்லை. இதையெல்லாம் விட திமுகவுமே தனித்து நின்று அது வெற்றியடைய முடியுமா, வெற்றியடைந்திருக்கிறதா என்று பார்த்தால் கடந்த கால வரலாற்றில் அவ்வாறு இல்லை. இன்றும் கூட திமுகவில் வாக்கு வங்கியாக இருக்கக்கூடிய, அதாவது திமுக தவிர, திமுக என்ற தனி கட்சி தவிர வாக்கு வங்கியாக இங்கு இருக்கக்கூடிய கட்சின்னு வந்து பார்த்தீங்கன்னா விடுதலை சிறுத்தைகள் தான் ஓரளவுக்கு திமுகவிற்கு அடுத்த நிலையில் வாக்கு வங்கியாக இருக்கின்ற கட்சிகள். மற்றதெல்லாம் நீங்கள் இடதுசாரிகள் இவங்கெல்லாம் ஒன்று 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 ஒரு ஒரு விழுக்காடு இரண்டு விழுக்காடு இப்படித்தான் இருக்கின்றன. அது உதிரி கட்சிகளாகத்தான் இப்பொழுது ஆகிவிட்டன. இந்திய அளவில் அவர்கள் காங்கிரஸ் கட்சியாக இருந்தாலும் இடதுசாரிகளாக இருந்தாலும் தமிழ்நாட்டில் அவர்கள் ஐந்து விழுக்காட்டிற்கும் குறைவான வாக்குகளை மட்டுமே கொண்ட கட்சிகளாக இருக்கின்றன. இவர்கள் தனித்தனியே நின்றால் இருநூற்றி முப்பத்தி நான்கு தொகுதிகளுக்கும் இவர்கள் வாக்காளர்களை வேட்பாளர்களை நிறுத்த முடியாது, வாக்காளர்களை பெற முடியாது என்கிற நிலை இருக்கிறது. திமுகவும் இதுவரையும் தனித்து நின்று பெரும் வெற்றியை அடை அடைவதற்கான சாத்தியக்கூறுகள் இல்லாத நிலையில்தான் அதனுடைய வளர்ச்சி இன்றும் கூட இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு காலத்தில் கூட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி கிட்டத்தட்ட நாற்பத்தி ஒன்பதில் தொடங்கப்பட்டு அறுபத்தி ஏழில் ஆட்சியை பிடித்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரையிலும் திராவிட முன்னேற்றக் கழகம் தனித்து நின்று தனிப்பெரும்பான்மையோடு ஆட்சி தமிழ்நாட்டில் அமைக்கிறதா என்றால் அவர்கள் தொடர்ந்து கூட்டணியில் தான் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் கூட தனித்து நின்று ஆட்சியை பிடித்தது. நாற்பதுக்கு நாற்பது தொகுதிகளை பெற்றதெல்லாம் அதில் முப்பத்தி ஒன்பது தொகுதியில் முப்பத்தி ஏழு தொகுதிகளை தமிழ்நா முப்பத்தி ஒன்பதில் முப்பத்தி எட்டு தொகுதிகளை தமிழ்நாட்டில் வென்றது அப்படிங்கிறதை நம்ம பார்க்கிறோம். ஆனால் திமுக அப்படியெல்லாம் தனித்து நின்று இதுவரையிலும் வெற்றி பெற்றதில்லை. அது மட்டும் இல்லாமல் அண்ணா திமுக என்கிற குறிப்பாக எம்ஜிஆர் அவர்களால் தொடங்கப்பட்ட அண்ணா திமுகவிற்கு பிறகு திமுக என்பது இரண்டாவது ஆப்ஷனாக, இரண்டாவது தேர்வாகத்தான் தமிழ்நாட்டு மக்கள் வைத்திருக்கிறார்கள். எடுத்த உடனே திமுகவிற்கு நேரடியாக அவர்கள் வாக்களிப்பதில்லை எம்ஜிஆருக்கு பிறகு. அதே போல செல்வி ஜெயலலிதாவிற்கு பிறகும் அவர்கள் நேரடியாக அவருக்கு திமுகவிற்கு வாக்களிப்பதில்லை. அதிமுக தலைமையில் ஏதாவது குளறுபடி ஏற்பட்டாலோ, குறிப்பாக எம்ஜிஆரோட மறைவு, அதற்கு பிறகு செல்வி ஜெயலலிதா, ஜானகி அம்மையார் ஆகியோருக்கு இடையேயான அந்த பிரச்சனை, அதற்கு பிறகு முழுமையாக அதிமுகவை ஜெயலலிதா கைகளில் எடுத்து அதை வந்து உருவாக்கி அதற்கு தலைமை தாங்கி அவர் நின்ற வரையிலும், நின்றதற்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா அவர் மறையும் வரையிலும் திமுக நேரடியாக ஆட்சியை பிடிக்க முடியவில்லை. குறிப்பாக தொண்ணூற்றி ஒன்று தொண்ணூற்றி ஆறில் முதன் முதலாக அவர் ஆட்சியை பிடித்த போது சசிகலா அம்மையார் மற்றும் செல்வி ஜெயலலிதா ஆகியோர் அவர்கள் மீதான குற்றச்சாட்டுகள், வளர்ப்பு மகன் திருமணம் போன்ற ஆகியவற்றையெல்லாம் வைத்து அப்பொழுது திமுக தொண்ணூற்றி ஆறில் ஆட்சிக்கு வந்தது. அதன் பிறகு மீண்டும் இரண்டாயிரத்தி ஒன்றில் செல்வி ஜெயலலிதா ஆட்சியை எடுத்துக்கொண்டு விட்டார். ஆட்சியை வந்து அவர் மீண்டும் எடுத்துக்கொண்டு விட்டார். அதன் காரணமாக அதற்கு பிறகு அவருடைய மறைவு வரையிலுமே வந்து பார்த்தீங்கன்னா மறைவுக்கு பிறகு கூட எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அந்த முழுமையான ஐந்தாண்டு காலத்தையும் நிறைவு செய்தார். அப்பொழுதெல்லாம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா திமுக பெரிய வலிமையாக இல்லை. கலைஞர் கருணாநிதி அவருடைய மறைவுக்கு பிறகு மு க ஸ்டாலின் அதற்கான தலைமை கிட்டத்தட்ட ஆறு ஏழு மாதங்கள் கழித்து தான் அவருடைய தலைமை என்பது வேகம் எடுத்தது. அதன் பிறகு அவர்கள் தற்பொழுது இந்த கூட்டணி பலத்தாலும் குறிப்பாக அதிமுக பாஜகவோடு அவர்கள் இணைந்து நின்ற காரணத்தினாலும் பாஜக உள்ள பூந்துரும் என்கிற ஒரு ஒரு முழக்கத்தை வைத்து அவர்கள் ஆட்சியை பிடித்துக் கொண்டார்கள். அதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா பாஜகவே தற்பொழுது இந்திய அளவில் அறுதி பெரும்பான்மை இழந்து கூட்டணி ஆட்சியில் தான் நிற்க வேண்டிய நிலையில் அவர்கள் இருக்கிறார்கள். இந்த நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வரவிருக்கிறது. அதை நோக்கி புதிய வியூகங்களை அனைத்து கட்சிகளுமே அமைத்துக் கொண்டிருக்கின்றன. குறிப்பாக திமுகவை பொறுத்தவரையிலும் விடுதலை சிறுத்தைகளை வெளியே விடாமல் தக்க வைத்துக் கொள்வதில் அவர்கள் வந்து மிக உறுதியாக இருக்கிறார்கள். அதே சமயம் விசிக புலம்பிக் கொண்டே அவர்களை விட்டு விலகாமலும், அதே வேளை தாங்கள் மதிக்கப்படுவதில்லை, இவ்வளவு எம்எல்ஏக்கள் எம் அதே போல எம்பிக்களிருந்தும் கொடி கூட எங்களால் ஏற்ற முடியவில்லை என்று புலம்பிக் கொண்டிருந்தாலும் திமுக விட்டு இன்னும் விலகாமல் இருக்கிறார். ஒருவேளை தேர்தல் நெருங்கி வரக்கூடிய நிலையில் அப்பொழுது அவருடைய நிலைப்பாடு மாறலாம் என்றுதான் கணிக்க முடிகிறது. விஜயை பொறுத்த வரைக்கும் தற்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா புத்தம் புதிதாக கட்சி ஆரம்பித்திருக்கிறார். அவருக்கு பெரிய இளைஞர் பட்டாளம் இருக்கிறது, ரசிகர் பட்டாளம் இருக்கிறது. அவையெல்லாம் வாக்கு வங்கிகளாக மாறுமா என்பதுதான் முதற்கட்டமாக கேள்வியாக இருக்கிறது. ஏற்கனவே விஜய் கட்சி தொடங்க வேண்டிய தொடங்கிய காலத்திலிருந்து மூன்று தேர்தல்களை அவர் தவறவிட்டிருக்கிறார். ஒன்று நாடாளுமன்ற தேர்தல், இன்னொன்று விக்கிரவாண்டி, அடுத்தது ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல்கள். இவற்றையெல்லாம் தவற விட்டுவிட்டு நேரடியாக பிக் பேட்டில் என்று சொல்லக்கூடிய பெரும் போரில் பங்கேற்றுக் கொள்வதற்கான ஒரு முடிவை அவர் எடுத்திருப்பதாக நாம் உணர முடிகிறது. இதற்கு அடிப்படை காரணமாக நாம் பார்க்க வேண்டியது என்னன்னா, அவர் தனித்து நின்று தமிழ்நாடு முழுவதும் இருநூற்றி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் வேட்பாளர்களை நிறுத்தினால் அவருக்கு கிடைக்கக்கூடிய வாக்குகள் எப்படி இருக்கும், புத்தம் புதிதாக அவரிடம் ஆட்சியை தமிழ்நாட்டு மக்கள் கொடுத்து விடுவார்களா என்கிற கேள்விதான் தற்பொழுது எல்லோரிடமுமே இருக்கிறது. நாம் தமிழர் கட்சியை பொறுத்தவரையிலும் ஒரு விழுக்காட்டிலிருந்து இன்று எட்டு விழுக்காட்டை தாண்டி அவர்கள் சென்று கொண்டிருக்கிறார்கள். ஈரோடு கிழக்கில் பதினைந்து விழுக்காடுகளை தொட்டுவிட்டார்கள். இதே போல இருபத்தி ஆறில் அவர்களுக்கான விழுக்காடு நிச்சயமாக அவர்கள் உயரும் என்பதை நாம் தமிழர் கட்சி கடந்த ஏழு எட்டு தேர்தல்களில் தொடர்ந்து போட்டியிட்டு அதை தக்க வைத்துக் கொண்டு உறுதிப்படுத்திவிட்டது. இதற்கு பிறகு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்பொழுது குறிப்பாக வியூக வகுப்பாளர் என்று சொல்லக்கூடிய பிரசாந்த் கிஷோர் முதல்ல வந்து திடீர்னு ஒரு நாள் வந்து பார்த்தா அவர் போய் ஒரு சர்வே ரிப்போர்ட், அதாவது கருத்து கணிப்பு விவரங்களை விஜயிடம் அளித்ததாகவும் அதற்கு பிறகு அவர்கள் அது தொடர்பாக மறுப்பு தெரிவித்ததாகவும் எல்லாம் செய்திகள் வருது. அப்பொழுது அவர் கொடுத்தபோது பதினைந்திலிருந்து இருபது விழுக்காடு அவருக்கு இருப்பதாக அவர் கூறியதாக தகவல்கள் வெளியாகின. ஆனால் அது உண்மையா பொய்யா என்று பிறகு அதையெல்லாம் மறுத்தெல்லாம் அவர்கள் பேசினார்கள் என்று அறிகிறோம். அதற்கு பிறகு அந்த இரண்டாம் ஆண்டு கூட்ட தொடக்க கூட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா பேசிய அவர் வந்து இல்லை இல்லை எமது கட்சியான எமது பீகாரில் இருக்கக்கூடிய எமது கட்சி வந்து தற்பொழுது விஜய் கட்சியுடன் கூட்டணி அமைத்து இந்திய தேசிய அளவில் ஒரு அரசியலை கொண்டு செல்லப் போகிறோம் என்று அவர் கூறினார். அதற்கு பிறகு அவர் தந்தி டிவிக்கு அளித்த பேட்டியில் வந்து என்ன சொல்லியிருந்தாருன்னா, விஜய் தனித்து நின்று ஆட்சி அமைப்பார் என்பதாக கூறியிருந்தார். இதுதான் நம்ம வந்து மிக முக்கியமாக இந்த தலைப்பை நாம் எடுத்துக்கொள்வதற்கான அடிப்படையாக இருந்தது. நாம் தொடக்கத்திலிருந்து தமிழ்நாட்டினுடைய அரசியல் வியூகங்கள், எண்ணிக்கைகள், தொகுப்புகள் இவற்றையெல்லாம் நம்ம வந்து ஒரு ரீகலெக்ஷன், ஒரு திரும்பி முதலிருந்து பார்த்தோம். நம்ம இந்த நேரத்தில் வந்து தற்பொழுது வந்து விஜய்க்கு இருக்கக்கூடிய விழு விழுக்காடுகள் திமுக அதிமுக ஆகிய வாக்கு வங்கிகளை சிதைத்துவிட்டு முன்னேறி வந்து தனித்து ஆட்சி அமைக்கக்கூடிய வாக்குகளாக இருக்கின்றனவா என்று பார்த்தால் அங்கேதான் இது வந்து ஆய்வுக்குரிய ஒன்றாக இருக்கிறது. ஏனென்றால் விஜயினுடைய ரசிகர்கள் அனைவருமே வாக்காளர்களாக மாறுவார்களா என்கிற கேள்வி இருக்கிறது. கமல்ஹாசன் கூட நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா விஜயை விட ஒரு மிகச்சிறந்த கலைஞர். ஆனாலும் கூட நீங்கள் அவருக்கு அவருக்கு விஜய்க்காவது இப்பொழுது வந்து இளையோர் கூட்டம் தான் இருக்கின்றன. கமல்ஹாசனுக்கு வந்து ஐம்பது அறுபதை தாண்டிய ரசிகர்களும் இருந்து கொண்டு தான் இருக்கிறார்கள். அவர்களெல்லாம் வாக்காளர்களாக அவருக்கு மாறவில்லை என்பதை கமல்ஹாசனே ஒப்புக்கொண்டு விட்டார். விஜயகாந்தை பொறுத்த வரைக்கும் அவருக்கு ரசிகர்கள் அல்ல, இன்னும் சொல்ல போனால் எம்ஜிஆருடைய தொண்டர்களாக இருந்தவர்கள், பின்பற்றாளராக இருந்தவர்கள் அவரை கருப்பு எம்ஜிஆர் என்று குறிப்பாக ஊரகப் பகுதிகளில் அதிக அளவில் எம்ஜிஆரினுடைய பின்பற்றாளர்கள், ரசிகர்கள் தான் விஜயகாந்திற்கு வந்து வாக்காளர்களாக மாறினார்கள். எனவே விஜயகாந்துக்கு அவர் அவருடைய ரசிகர்கள் மட்டுமே அல்ல, ஒட்டுமொத்தமாக எம்ஜிஆரை பின்பற்றி கொண்டிருந்த அதிமுகவில் இருந்த பல்வேறு ரசிகர்கள் அவர்கள் அல்லது பின்பற்றாளர்கள் எல்லாம் அவருக்கு வாக்காளர்களாக மாறினாங்க. ரஜினிகாந்த் ஒரு வேளை வந்திருந்தாலும் கூட நிச்சயமாக அவருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா, ஆனால் தனி விழுக்காடு கிடைத்திருக்குமா அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனால் அதே வேளையில் அன்று அவர் வந்திருந்த நேரத்தில் அதிமுக, திமுக ஆகிய கட்சிகள் இருக்கின்றன. அவர்களுக்கென்று ஒரு சாலிட் ஓட் பேங்க் இருந்து கொண்டு தான் இருக்கின்றன. இப்படிப்பட்ட நிலையில் வந்து பார்த்தீங்கன்னா இதனால் தான் அதிமுக கூட தனித்து நிற்கக்கூடிய அது செல்வி ஜெயலலிதா என்கிற ஆளுமையினுடைய அந்த ஆற்றலால் அவர் நின்றார். ஆனால் திமுக தற்பொழுது தனித்து நிற்பதை ஒருபோதும் அவர்களால் செய்ய இயலாது என்பதை அவர்களே நிரூபித்து விட்டார்கள். அதற்கான சாத்தியக்கூறுகளும் இனிமேல் வருமா என்பது தெரியவில்லை. குறிப்பாக கலைஞர் கருணாநிதி காலத்திலேயே அவங்க தனிச்சு நிற்கல. அப்போது இந்த மு க ஸ்டாலின் காலத்தில் மு க ஸ்டாலின் அடுத்ததாக வந்து உதயநிதி கிட்ட ஒரு டிரான்ஸ்ஃபார்மேஷன், ஒரு மறு தோற்றம் உருவாக்கக்கூடிய நிலையில் மறு தலைமைக்கு அவர்கள் செல்லக்கூடிய, அடுத்த தலைமைக்கு அவர்கள் செல்லக்கூடிய நிலையில் தனித்து நின்று வெற்றி பெறக்கூடிய அந்த கரிஷ்மா உதயநிதி ஸ்டாலின் அவரிடம் இருக்கிறதா என்று பார்த்தாலும் அது இன்னமும் வந்து நம் உறுதிப்படுத்தப்படாத ஒன்றாக இருக்கிறது. இப்படிப்பட்ட நிலையில் வந்து விஜய் என்கிற சினிமா ஒரு நடிகர் குறிப்பாக தற்பொழுது கட்சி ஆரம்பித்து மூன்று தேர்தலில் போட்டியிடாமல் நேரடியாக பிக் பேட்டிலில் இறங்குகிறார் என்றால் அந்த நேரத்தில் வந்து நீங்கள் அவர் தனித்து போட்டியிட்டால் தமிழ்நாட்டில் ஆட்சியை வந்து பிடித்து விடுவார் என்று பிரசாந்த் கிஷோர் சொல்வது ஒன்று வேடிக்கையாக இருக்கிறது. இன்னொன்று அவருக்கு தமிழ்நாட்டினுடைய அரசியலை பற்றி எந்த புரிதலும் இல்லை என்பதும் தெளிவாகிறது. மேலும் இது வந்து பார்த்தீங்கன்னா விஜய் சொல்லியிருக்க வேண்டும் அல்லது விஜய் கட்சியைச் சேர்ந்தவர்கள் சொல்லியிருக்க வேண்டும். இவர் கூட்டணியில் இணைவதாக சொல்கிறார், அது இந்திய தேசிய கூட்டணியில் இணைவதாக சொல்கிறார். அவர் அப்படி இருக்கும் பொழுது இது போன்ற கருத்துக்களை தெரிவிப்பது நிச்சயமாக விஜய் கட்சியிலும் ஒரு அதிருப்தியைத்தான் உண்டாக்கும். ஆக இந்த பிரசாந்த் கிஷோருடைய இந்த கோமாளித்தனமான வேலை வந்து பார்த்தீங்கன்னா விஜய்க்கு வந்து நெருக்கடியைத்தான் கொடுக்கும். ஏனென்றால் உண்மையை சொல்ல போனால் இன்று விஜய் உண்மையிலேயே ஒரு அரசியல் தாக்கத்தை உண்டாக்க வேண்டும். குறிப்பாக நாம் தமிழர் கட்சியினுடைய சீமான் அவர்களாகட்டும், தவெக விஜய் அவர்களாகட்டும், அதிமுகவுடைய எடப்பாடி பழனிசாமி அவர்களாகட்டும், இவர்களுக்கெல்லாம் ஒரு ஒற்றை இலக்காக திமுகவை வீழ்த்தி ஆட்சி அரியணையில் தாங்கள் அமர வேண்டும் என்று விரும்பினால் இவர்கள் ஒன்று சேர்ந்து அதற்கு போராடலாம். நாம் தமிழர் கட்சியை பொறுத்தவரையில் அதிமுக, திமுக, பாஜக, காங்கிரஸோடு கூட்டில்லை. அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மட்டுமல்ல, இரண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்று இலக்கு வரையிலும் அவர்கள் ஏதோ ஒரு திட்டத்திலும் நகர்கிறார்கள். எனவே அவர்களுக்கு இப்பொழுது பெரிய அவர்கள் ஒரு பத்து பதினைந்து விழுக்காடு வாக்கு வங்கிகள் வாக்கு விழுக்காடு உருவானதற்கு பிறகுதான் அவர்களுடைய அடுத்த கட்ட அரசியல் நகர்வுகள் இருக்கும் என்பது கிட்டத்தட்ட தெள்ள தெளிவாக அவர்கள் உணர்த்திவிட்டார்கள். இந்த நிலையில அதிமுகவுக்கு இருக்கக்கூடிய ஒரே வாய்ப்பு விஜய் கட்சியுடன் இணைந்து அவர்கள் வந்து போட்டியிடுவது. விஜய் கட்சிக்கு இருக்கும் ஒரே வாய்ப்பும் அதிமுகவோடு இணைந்து போட்டியிட்டால் அவர்கள் சில எம் எம்எல்ஏக்களை நேரடியாகவே பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன.
இப்படிப்பட்ட நிலையில் இதைத்தான் வந்து அரசியல் ரீதியாக எல்லா அரசியல் பார்வையாளர்களுமே அணுகுவார்கள், அதைத்தான் ஆலோசனையாக கூறுவார்கள். ஆனால் பிரசாந்த் கிஷோர் இப்போ சொல்கிறது என்னென்னா, நீ ஓடி வா, நான் வந்து கிட்னியை கொடு என்பதை போலத்தான் இருக்கிறது, இந்த தலைப்பில் சொன்னதை போல. காரணம் என்னென்னா, தவெக தனித்து நிறுத்தப்பட்டால், நாம் தமிழர் கட்சி ஏற்கனவே தனித்து நிற்குது, அதிமுகவும் தனித்து நின்றால் திமுக தற்போதுள்ள இந்த கூட்டணி பலத்தில் மிக எளிதாக அவர்கள் வெற்றியை பெற்று விடுவார்கள். எனவே பிரசாந்த் கிஷோருடைய இந்த ஆலோசனை திமுகவை வெற்றி பெறச் செய்வதற்கான ஆலோசனையாகத்தான் இருக்கிறது. விஜயினுடைய கிட்னியை வந்து விலைக்கு வாங்குவதை போன்ற ஒரு ஆலோசனையாகத்தான் இருக்கிறது. அவர் மூன்று தேர்தல்களெல்லாம் விட்டுவிட்டு இவ்வளவு கடுமையான விமர்சனங்களெல்லாம் தாண்டி விஜய் ஏதோ ஒரு திட்டத்தில் இருக்கும் பொழுது பிரசாந்த் கிஷோர் இது போன்ற தன்னிச்சையான கருத்துக்களை தெரிவித்து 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 வருவது நிச்சயமாக தாவேக்காவிற்கு ஒரு சிக்கலைத்தான் ஏற்படுத்தும். எனவே பிரசாந்த் கிஷோர் வழக்கம் போல, அதுவும் இன்னும் கூறப்போனால் நாங்களெல்லாம் பலமுறை எம்மை போன்ற பத்திரிகையாளர்கள் கூறினார் கூறிய கூறியது போல அவர் ஒன்றும் அறிவார்ந்த வியூக வகுப்பாளரெல்லாம் அல்ல. அதுபோல தமிழ்நாட்டு அரசியல் பற்றி அவருக்கு ஒன்றும் தெரியவில்லை என்பது தெரிகிறது. ஆனால் அவரை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, இந்த விஜயோடு இணைந்து தற்பொழுது அவருடைய கட்சியும் இங்கே நுழைத்து விட்டால் இங்கிருக்கக்கூடிய பிகாரிகள் உள்ளிட்ட பிற மொழியாளர்கள் அவர்களுக்கான ஒரு சிறிய வாக்கு வங்கியாக தாம் இங்கே ஒரு தேசிய கட்சியாக கால்பதிக்கலாம் என்ற ஒரு சின்ன ஆசையாகத்தான் அவருக்கு இருக்க முடியும். இதை விஜயிடம் சொல்லி அவர் அதற்கேற்ப நடந்து கொள்வதை விட்டுவிட்டு விஜயை தனித்து போட்டியிட வேண்டும் என்று தன்னுடைய அரைவேக்காட்டு அரசியல் அறிவை வந்து இங்கே திணிப்பது விஜய்க்கு நிச்சயமாக பின்னடைவைத்தான் தரும். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.